அடுத்த பேஷண்ட் உள்ள வாங்க.
டாக்டர், கையை தூக்கவே முடியல டாக்டர்.
அப்ப தூக்காத.
டாக்டர், திங்கிற கையிலேயே கழுவ வேண்டியதா இருக்கு, கழுவுற கையிலேயே திங்க வேண்டியதா இருக்கு டாக்டர்.
ஒரு நாள் கழுவாம தான் தின்னு பாரேன்.
டாக்டர்.
அப்புறம் என்னய்யா கை வலிக்குது அதானே? இரு வரேன். மூஞ்ச தூக்கு. ம் ம்.
டாக்டர், அது மூக்கு டாக்டர்.
மூக்கில் ஒரு ஹார்ட் இருக்கு தெரியாதாப்பா? சரி ஓகே. ஆ, இங்கே வலிக்குதா?
டாக்டர், எனக்கு கையில தான் அடிபட்டு டாக்டர்.
வரிசலாக தான் வர முடியும். கேட்கறதுக்கு பா சொன்னா போதும்.
சரி டாக்டர்.
இங்கே வலிக்குதா?
இல்ல.
இங்கே வலிக்குதா?
இல்ல.
இங்கே?
ஆமா டாக்டர், வலிக்குது.
ஆ, உனக்கு கையில தான் அடிபட்டிருக்கு.
டாக்டர், உங்களை பார்த்தா டாக்டர் மாதிரியே இல்ல, செத்தஸ்கோப்லாம் பொம்மைகள் வாங்கின மாதிரி இருக்கே.
தம்பி, இதை பார்த்தா உனக்கு பொம்மை கல்ல வாங்கின மாதிரி இருக்கா?
சாரி சாரி டாக்டர், தெரியாம சொல்லிட்டேன்.
தீமிதி திருவிழால வாங்கின.
இல்ல இல்ல, உங்களை டாக்டர் நம்ப முடியல. மருந்து எழுதி கொடுங்க, அப்ப நம்புறேன்.
என்னையே சந்தேகப்படுறியா நீ? இப்ப பாரு.
ஆ, இப்ப நம்புறேன், நீங்க டாக்டர் தான்.
ஆ, இப்ப நம்புறியா? சரி, இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அங்க ஒரு டீ கடை இருக்கும். அங்க 5 பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டு அப்புறம் இந்த மருந்தை சாப்பிடு.
ஏன் டாக்டர் 5 பஜ்ஜி?
அப்புறம் வெறும் வயித்துலயா சாப்பிடுவ?
சரி சரி டாக்டர், நான் கிளம்புறேன்.
இரு, நானும் வரேன்.
நீங்க ஏன் டாக்டர் வரீங்க?
நான் தான்டா பஜ்ஜி போடணும். வா போலாம்.